டெல்லி பொருளாதார குற்றப்பிரிவு இன்று நேஷனல் ஹெரால்டு பண மோசடி தொடர்பான வழக்கில் புதிய முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்திருக்கிறது. இந்த புதிய எஃப் ஐ ஆரில் காங்கிரஸ் தலைவர்கள் rahulgandhi மற்றும் SoniyaGandhi ஆகியோருடன் மேலும் ஆறு பேரின் பெயர்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. இவர்களுக்கு எதிராக குற்றவியல் சதித்திட்டம் தீட்டியதற்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதில் சாம் பிட்ரோடா உள்ளிட்ட மூன்று முக்கிய நபர்களின் பெயர்களும் இடம்பெறுகின்றன. அதோடு Associate General Limited, Young Indian நிறுவனமும் டோடெக்ஸ் மெர்சன்டைஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய மூன்று நிறுவனங்களும் இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட அமைப்புகளாக சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கு பதிவு செய்ய காரணமாக அமலாக்கத்துறை டெல்லி குற்றப்பிரிவு போலீசில் அளித்த புகார் தள்ளுபடி செய்ய முடியாத முக்கிய ஆதாரமாக அமைந்தது. நேஷனல் ஹெரால்டு என்பது இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தொடங்கிய வரலாற்று சிறப்புமிக்க பத்திரிகையாகும். இதை அசோசியேட் ஜெனரல்ஸ் லிமிடெட் நிறுவனம் நடத்தி வந்தது. காலப்போக்கில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகளால் இந்த பத்திரிகை மூடப்பட்ட நிலையில் அதை மீட்டெடுப்பதற்காக காங்கிரஸ் கட்சி தொண்ணூறு கோடி ரூபாய் கடன் வழங்கியதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் நேஷனல் ஹெரால்டிற்கு சொந்தமான சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் சட்டவிரோதமாக யங் இந்தியன் லிமிடெட் நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டதாக கடும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த யங் இந்தியன் நிறுவனத்தின் பெரும் பங்கு SoniyaGandhi மற்றும் rahulgandhi ஆகியோரிடம் இருந்ததாகவும், மிகப்பெரிய மதிப்புள்ள இந்த சொத்துக்கள் வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கே மாற்றிக்கொண்டதாகவும் பாஜக தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி குற்றஞ்சாட்டினார். இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் பின்னர் உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் rahulgandhi மற்றும் SoniyaGandhi உள்ளிட்டோர் சுவாமியின் குற்றச்சாட்டுகளை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் விசாரணை நடைபெற வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதன் பேரில் அமலாக்கத்துறையும் பிற விசாரணை அமைப்புகளும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. தற்பொழுது இந்த வழக்கில் ED தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும் விவகாரத்தில் டெல்லி ரூஸ் அவென்யூ நீதிமன்றம் தன் தீர்ப்பை மீண்டும் ஒத்திவைத்துள்ளது. நீதிமன்றம் முன்னதாக SoniyaGandhi, rahulgandhi மற்றும் பிற குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர்கள் தங்களது தரப்பு வாதங்களை விளக்குவதற்கு உரிமை உண்டு என தெரிவித்தது. புதிய குற்றவியல் சட்டமான பி என் எஸ் எஸ் இன் பிரிவு இருநூற்றி இருபத்தி மூன்றின் படி குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு விசாரணைக்கு முன்பே தங்கள் நிலைப்பாட்டை விளக்கும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது நியாயமான விசாரணைக்கான அவசியமான உரிமை என சிறப்பு நீதிபதி விஷால் கோக்னே வலியுறுத்தினார். இந்த விதி பண மோசடி தடுப்புச் சட்டத்திற்கு முரண்படாது மட்டுமில்லாமல் குற்றவியல் செயல்முறைகளில் நிதிநிலை மற்றும் வெளிப்படைத்தன்மையை காக்கும் வகையில் உள்ளது என்றும் நீதிமன்றம் தெரிவித்தது.